ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திக்கிறாங்க அப்படின்னா அந்த பக்கம் தேமுதிக இருந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் எல்.கே. சுதீஷ் மற்றும் நிர்வாகிகள்லாம் போயிட்டு ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு புகைப்படம்லாம் எடுக்கிறாங்க. இதற்கும் பார்த்தீங்கன்னா உடல்நலம் காரணம் தான் சொல்றாங்க. உடல்நலம் காரணமாக நம்ம போய் சந்திச்சிருக்கோம் அப்படின்றாங்க. இதை எப்படி பாக்குறது சார்?
இது எல்லாமே ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படி தான் பார்க்கணும் நம்ம மச்சான். ஏன்னா உங்களுக்கு தேமுதிக பற்றி தெரியும். ஏற்கனவே வந்து என்டிஏ கூட்டணி மேலே என்டிஏ கூட்டணியில் அவங்க இல்லை, அவங்க வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்தாங்க. ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு மேல் சபை எம்பி சீட்டு கொடுக்கதா சொன்னாங்க, கொடுக்கல. இப்போயாவது அவங்களுக்கு கேட்கக்கூடிய கணிசமான சீட்டு கிடைக்கணுங்கிறதுக்காக எல்லாமே பயமுறுத்தக்கூடிய நாடகம் தான். ஏன் இப்போ thirumavalavan பேசுறதா, thirumavalavan தான் நாங்கள் ஆட்சியில் அதிகாரம் வேணும், ஏன் முதலமைச்சர் அவர் தகுதி கிடையாதான்னா thirumavalavan பேசலையா? அது போல் இப்போ thirumavalavan எப்படி திமுகவை பயமுறுத்துறாரோ சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும், அதே போல் அவங்களுடைய இயல்பான செயல்பாடு அப்படி தான் இருக்கும். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா. அண்ணா thirumavalavan பயமுறுத்துறாரு ஸ்டாலின்.
ஆமாம், பயமுறுத்துறாரு தான்.
பயெல்லாம் முறுத்தலைங்க. திமுக கட்சியே இப்போ இன்னைக்கு வந்து thirumavalavan தான் வரப்போகுதுங்க.
அப்படியே சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா சொல்றேன். இன்னைக்கு கூட பேப்பர்ல பாத்தீங்களா, அவர் என்ன தெரியுமா கேள்வி கேட்கிறாரு, ஆணவ படுகொலையை தமிழக அரசு கண்டிக்காதது ஏன்னு கேட்கிறாரு.
அஜித் படுகொலைக்கு ஏன் பேசல அவரப்பா?
வயசாகுது இல்லை, கொஞ்சம் ஞாபகம் மருதியா இருந்திருக்கும்.
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலங்க. அதாவது பிஜேபி மதவாத கட்சின்றாரு, பிஜேபி ஒரு ஜாதியை தூண்டி ஜாதியை முதல்ல தூண்டுற கட்சின்னு சொல்கிறாரு.
சரி,
இப்போ வந்துட்டு இந்த அஜித்தா இருக்கட்டும், அஜித் வந்து வேறு ஜாதிக்காரன்னு வச்சுங்களேன். நம்ம இப்போ செத்த கவினுக்கு 20 நாளைக்கு முன்னாடி தனுஷ் என்ற ஒரு தம்பி வந்துட்டு ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலிச்சு, அந்த தம்பியும் இந்த தலித் இனத்தை சார்ந்தவர் தான்.
கன்னியாகுமரியில
கன்னியாகுமரியில் அந்த பையன் வந்து அந்த பொண்ணு வீட்லேயே சூசைடு அது தெரியல, சூசைட் பண்ணாலா இவங்க அடித்து மாட்டிட்டாங்களான்னு தெரியாது.
சூசைடு.
ஏன்னா அவன் இந்து, அந்த பொண்ணு முஸ்லீம், பெரும்பாலும் ஏற்றுக்க மாட்டாங்க இது கலப்பு திருமணங்கிறதுனால. அப்போ அந்த பையனும் தலித்து. ஆனால் அவனுக்கு நீங்கள் வந்துட்டு பெருசாக எந்த ஒரு நடிகரும் சரி, எப்படி அஜித்குமாருக்கு வாயை திறக்காத நடிகர் எல்லாமே இன்னைக்கு எல்லாருமே நீங்கள் வாயை திறக்கிறான்.
கண்டிப்பா இந்த பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் வந்து
இன்னைக்கு பா ரஞ்சித்லேருந்து மாரி செல்வராஜ்லேருந்து இன்னைக்கு எல்லாருமே வாயை திறக்கிறான். ஏன் நீ அஜித்துக்கு வாயை திறக்கல, ஏன் தனுஷுக்கு வாயை திறக்கல, ஏன் நீ கவினுக்கு மட்டும் வாயை திறக்கிறான்னாக்கா, அந்த பொண்ணு இஸ்லாமிய பெண்ணு, தனுஷை காதலிச்ச பொண்ணு இஸ்லாமிய பெண்ணு, அவங்க இஸ்லாமியரை தொட மாட்டாங்க. ஓட்டு வங்கி அரசியலுக்காக இஸ்லாமியரை தொட மாட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு அப்படி கிடையாதுல்ல. ஏன்னா இந்த பொண்ணு நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. 2 நாளைக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது அந்த பொண்ணு? நான் எங்களுக்குள்ள லவ்லாம் கிடையாது, நீங்களா இது ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்கள் மீடியாவில் போடாதீங்கன்னு சொல்லுது. நேற்று என்ன பண்ணுது, நான் அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணது எங்கள் அம்மாவுக்கு தெரியாதுங்குது. அப்போ அந்த பொண்ணை யார் டைரக்ஷன் பண்ணுறா?
ஆனா இந்த கவின் கொலையில பார்க்க போனா, கவினை வந்து 6 மாதத்துக்கு முன்பதாகவே அந்த அவங்க தம்பியும் அவங்க பெண்ணுடைய தகப்பனாரும் மிரட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா காவலர்கள், 2 பேரும் காவலர்கள். அந்த அந்த ஜோரி செக்ஷன்ல காசி பாண்டியன் சொல்லி ஒரு காவல்துறை இருக்கிறார்.
அந்த இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில்
ஆமா, தூத்துக்குடி மாவட்டத்திலே அவரு 20 வருஷமா ஒரே ஜோரி செக்ஷன்ல இருக்கிறார்.
இருக்கிற எப்படி இருக்க முடியும்?
ஏன்னா வந்து நம்ம தாமரைக்கண்ணன் ஏடிஜிபியினுடைய அவருடைய கையால் அவர், இப்ப டேவிட்சன் ஆசீர்வாதம், இந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் தூத்துக்குடியே இன்றைக்கு வந்து எப்படின்னா, நம்ம முதலமைச்சர் வந்து கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டை ஆளல, ஒரு மூணு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸ் தான் ஆளுறாங்க. அது டேவிட்சன் ஆசீர்வாதம், செந்தில் வேலன், மூணாவது உதயச்சந்திரன் 3 பேர் தான். இவங்க 3 பேர் என்ன சொல்றாங்களோ அதை தான் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சபரிசொன்னும் கேட்கறாங்க.
ஐபிஎஸ் கேட்குறாங்க.
அந்த வகையில அங்க வந்து தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க.
ஆமாம், கனிமொழி.
ஆமா, அந்த சமூகத்தை ஆமா, கனிமொழி தான்.
கனிமொழி தானே? எப்படி அவங்க நாடார் ஆனாங்க?
எங்க இப்படிலாம் குதர்க்கமா கேட்டா எப்படிங்க, எப்படி நாட்டார் ஆனாங்கன்னா உங்களுக்கு தெரியாதா?
அவங்க வந்துட்டு இசை வேளாளர் தானேங்க. திடீர்னு எப்படி நாடார் ஆனாங்க?
அவங்க அப்பா தாங்க இசை வேளாளரு. அவங்க அப்பாவுக்கு வந்து மூணாவது பொண்டாட்டி, சாரி மூணாவது பொண்டாட்டி நாலாவது பொண்டாட்டி தெரியலங்க, முதல் பத்மா நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, கணக்கில் வர பொண்டாட்டிங்களை சொல்ல, கணக்கில் வராத பொண்டாட்டிங்களை சொல்றீங்களா?
திமுக வேற என்ன கேட்க போறாங்க?
கேட்கட்டுங்க. இல்லைங்க, எல்லாருக்கும் இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கலைஞர் சமீபத்தில் அதான் இறக்கிறதுக்கு முன்னாடி பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாருன்னா, நான் பாட்டு ஒரு பொண்டாட்டி தான் இருக்குதுன்னு யார் தயாள் அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன்.
ம் ம்
தயாள் அம்மாவுக்கு எனக்கு ராஜாத்தி இருக்குது, தயாள் அம்மாவுக்கு தெரியாது.
ம்
அதாவது ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா? என்னன்னு எனக்கு ஒரு சைடு இருக்குது,
ஆமா, ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியலாம்ல, அமைச்சர்களுக்கு தெரியும்.
ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா? அதெல்லாம் இல்லை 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 தலைவரே,
ஏன்னா அமைச்சர், ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க முதல்ல அந்த காணொலியை பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்கள் பார்த்தீங்களா அதை?
நான் ஃபுல்லா பார்த்தேன். ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியலாம் இல்ல, அன்னைக்கு ஆளுங்கட்சியில இந்த திமுகவுடைய அமைச்சர்கள் தெரியும். அமைச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜாத்தம்மா வீட்டுல இவர் விட்டுட்டு வெளியே கேட்ல பாதுகாப்பா யாருன்னா வராங்களா இல்லையா, இன்னைக்கு வந்து கமலஹாசன்.
ஓ, அப்பயே இந்த வேலையை அவங்க செஞ்சாங்களா?
ஆமா, அப்படிலாம் செஞ்சு வந்தா அன்னைக்கு அமைச்சர் எங்க இப்ப இப்ப கூட செய்யலையா?
இப்போ மட்டும் இல்லை. ஓ, அப்போ அப்பாவுக்கும் செஞ்சுக்கிறாங்க, பையனுக்கும் செஞ்சுக்கிறாங்க.
இப்ப நம்ம அறிவாலயம் வாசல்ல யாரு கமலஹாசன் உட்காந்துக்கிறாரு.
ஆ வாசலில் செய்கிறாங்களே. ஆமாம்.
இப்ப ரெண்டாவது ஓபிஎஸ் போறான்னு தெரியல. அந்த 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 கதையை விட்டுருவோம்.
அப்போது இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்லாம் தாத்தாக்கும் செஞ்சுருக்கிறாங்க, பிள்ளைக்கும் செஞ்சுருக்கிறாங்க, பேரனுக்கும் செஞ்சுருக்கிறாங்க. எப்படியே வெளியே வாட்ச்மேன் வேலை.
வாட்ச்மேன் வேலை தாங்க சொன்னேன், நீங்க இதை தவறா எடுத்துக்காதீங்க.
ஆ ஏங்க, நான் தவறா நினைக்கலங்க, நீங்கள் வேற.
அதனால அதனால கனிமொழி வந்து அவங்க அம்மா வந்து ராசாத்தி அம்மா வந்து நாடாரு, அந்த அந்த கேஸ்ட்ல வந்ததுனால இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லா
ம். ஓ, கனிமொழி வந்துட்டு உண்மையிலேயே கலைஞருடைய பொண்ணா? இல்லை வேற ஏதோ சொல்லியிருந்தாங்க சில பத்திரிகைகள்லாம் பார்த்தேன்.
வேற வேற என்ன சொன்னாங்க?
வேற ஏதோ ஒரு நடிகருடைய பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம். அதெல்லாம் கிடையாதுல்ல?
இப்போ முத்துவேல் கருணாநிதியுடைய சொந்த பொண்ணுங்க கனிமொழி.
சொந்த பொண்ணு. சரி, ஓகே ஓகே.
அதனால அவங்க தூத்துக்குடியில நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதுனால அதே கேஸ்டை சேர்ந்தவங்க தான் இன்னைக்கு காவல்துறையும் காவல்துறை அதிகாரிகளா போட்டிருக்கிறாங்க.
ம் ம். இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியலங்க. அப்போ ராஜாத்தி அம்மா நாடாருன்னா எப்படி இவங்க நாடார் ஆக முடியும்? இசை வேலை அப்பாவுடைய ஜாதி தாங்க பொண்ணுக்கு வரும்.
ஒருவேளை சர்டிஃபிகேட்ல 2 சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தந்தை என்ன ஜாதியோ அந்த ஜாதி தான் பையனுக்கு வரும், பொண்ணுக்கு வரும்.
ஆமா
அப்படின்னு பார்த்தாக்கா நம்மளுடைய கலைஞர் அவர்கள் இசை வேளாளர். அப்போ இவங்க இசை வேளாளர் தானே வரணும்.
சரி, அப்பா உயிரோடு இருக்கும்போது அவங்க இசை விளையாடுங்க, அப்பா தான் இறந்துட்டார்ல, இப்ப அம்மா மட்டும் இப்ப மாறிட்டாங்க, விட்டுருங்க.
ஓ, இப்போ மாறிட்டாங்களா? ஓ, சரி.
அதனால இந்த கவினுடைய கொலை வழக்க வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு தெரிஞ்சிருக்குது.
ம்.
அப்போ கவினுக்கு ஏன் வந்து பாதுகாப்பு கொடுக்கல? இன்னைக்கு வந்து தொடர்ந்து இப்படிப்பட்ட நிலைமை வந்து தமிழகம் ஃபுல்லா நடக்குது.
கவினை கொன்னதே காவல்துறை தானேங்க.
ஆமா, காவல்துறை தான் கொண்டு.
அப்புறம் இப்போ 2 எஸ்ஐ இல்லை அவங்க?
நீங்க அத இந்த வெக்க கேட விடுங்க. இன்னைக்கு காலைல பேப்பரை பாத்தீங்களா? திருச்சியில ஒரு 4 வருண்குமார் வந்து அந்த நாலு காவல்துறையை சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. திருச்சியில ஒரு சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுக்கிறாங்க இந்த காவல்துறை. இந்த காவல்துறை நம்பி நம்ம எப்படி வந்து
காவல்துறை மட்டும் பண்ணலைங்க, வனத்துறையும் பண்ணியிருக்குங்க.
ஆமா
முந்தநேத்தி ஒருத்தனை கூட்டு போய் விசாரிக்கிறேன்னு சொல்லி கொன்னுட்டு பணத்தை அமைச்சிருக்கிறானுங்க. வனத்துறையும் பண்ணியிருக்குது.
சரி
இந்த ஸ்டாலின் ஆட்சியில் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே கொலை பண்ணுதுங்க.
சரி, இந்த விஷயம்
மருத்துவத்துறை கொலை பண்ணுது, நம்ம சுகாதாரத்துறை மருத்துவத்துறை அவன் கொலை பண்ணுறான். அப்புறம் பார்த்தா வனத்துறை கொலை பண்ணுறான், இவன் காவல்துறையை கொலை பண்ணுறான். அப்போ எல்லா துறையுமே இன்னைக்கு கொலைகார துறையாக மாறிடுச்சு.
சரி, அப்போ வந்து கொலகாரத்துறைன்னு சொல்லி தனியா ஒரு டிபார்ட்மெண்ட்டே தொடங்கலாம் போல இருக்குது.
தமிழ்நாடு அரசுனாலே கொலைகார துறை தாங்க.
அப்படியா?
ஆமாம், அவர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட ஒரு அலுவலை பார்த்து தானே இருக்கிறாரு.
இந்த விஷயம் முதலமைச்சருக்கு தெரியுமா? அப்படியா?
ஹாஸ்பிட்டலில் உட்காந்துன்னு கூட அலுவல் கையெழுத்து போடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
சரி, நான் உனக்கு கேட்குறேன், அஜித் குமாருக்கு சாரி சொன்ன இந்த முதலமைச்சர் கவினுக்கு ஏன் சாரி சொல்ல? இது ஏன் thirumavalavan கேட்கல?
thirumavalavan, அதாவது thirumavalavan ஐ பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ சீட்டு பேரம் நடந்துட்டு இருக்குது.
சரி
சீட்டு பேரம் நடக்கிறதுனால அவர் எதை பற்றியுமே இப்போ பேச மாட்டார். இப்போ அவருக்கு மெயின் குறிக்கோள் ஸ்டாலினை எப்படியாவது பிளாக்மெயில் பண்ணணும், எப்படியாவது அதிகமான சீட்டு வாங்கணும், அதிகமான நோட்டு வாங்கணும்.
சரி,
அதுக்காக இந்த மாதிரியான கொலைகள் நடந்தால் கூட கண்டும் காணாமல் இருக்கிறது தான். இப்போ கிருஷ்ணசாமி தாங்க பொங்குறாரு, ஆனால் thirumavalavan எங்கே பொங்குறாரு?
ஆமா, எங்கேயும் பொங்கல்
இந்நேரம் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்க வேணாமா? இந்நேரம் போராட்டம் அறிவிச்சிருக்க வேணாமா?
போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஏன் பண்ணலை நீ?
நேற்று ஜான் பாண்டியன் போயிட்டு கே நேருவை தட்டி கேட்கிறாரு, எப்படி நடந்ததுன்னு.
கிருஷ்ணசாமி போராடுறாரு, இவரு போராடுறாரு, ஜான்மணி நீ ஏன் எதிர்க்கு போராட்டம் அறிவிக்கல?
ஆமா, போராட்டம் அறிவிக்கலையே.
நடிகர் தான் ஏன் பேசுறான்? அரசியல்வாதி எவனுமே பேசலையா?
கண்டிப்பா இதே குஜராத்ல எதனா ஒரு படுகொலை நடந்தா இங்க இன்னைக்கு நேத்து அந்த கவினுடைய ஒரு ஆர்ப்பாட்டம், சாரி, அங்க வீட்டுக்கு போகும்போது மைக்ல ஒருத்தர் சொல்றாரு, கோஷம் போடுறாங்க, மத்திய அரசு மாநில அரசு இங்க இருக்கிற கொலைக்கு இவங்க என்ன போயிடுறாங்க, மோடி சர்க்காருக்கு போயிடுறாங்க.
யார் பேசுறா? எந்த அரசியல்வாதி பேசுறான்? மத்திய அரசு என்ன பண்ணோம்? ஆடா, இவங்க வீட்டில் கக்கூசில் அடிச்சிக்கிச்சுன்னா கூட மோடி தான் வரணும். இவனுக்கு அதுமாரி ஆளுங்க
இவர் டெய்லி வந்து இப்போ உடல்நல சரியில்லைன்னு சொல்லி பார்த்தாரு. அந்த கேப்ல கூட ஐயா அது மாதிரி ஆணவ படுகொலை நடந்தது. இன்னொன்று பாத்தீங்கன்னா இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில முதலமைச்சர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா அதாவது ஆணவ கொலைக்கு எதிராக கண்டிப்பாக தனி சட்டம் கொண்டு வருவோம்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் 3 மாசம் 4 மாசம் தான் முடிய போகுது.
முடியல இல்லைங்க, ஒன்றும் வெயிட் பண்ணுங்க, முடியும் போது பண்ணுவாங்க.
இல்ல மொத்தமா முடிஞ்சிருமோ
ஆமாங்க, இப்போ ஒரு ஏங்க 5 வருஷம் ஒரு 365 நாள் இருக்குது, 364வது நாள் கூட பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன அவசரம்? வெயிட் பண்ணுங்க, பண்ணுவாங்க. ஒன்றும் ஆட்சி முடியல.
என்னன்னு தெரியல.
அவங்க காலம் நேரம் சொன்னாங்களா? இந்த சட்டத்தை பற்றின காலம் நேரம் சொன்னாங்களா?
ஓ, அப்ப அதுல டைம், அப்ப அந்த 515 தேர்தல் அறிக்கையில டைம் போடணுமா?
சொல்லல. அப்புறம் என்ன? வெயிட் பண்ணுங்க. ஆமாம், எதுலேயுமே அவங்க வந்துட்டு இந்த நேரத்தில் சொல்லுவேன்னு நான் பண்ணுவேன்னு சொல்லலை அப்படி நான் சொல்லலைங்க. துரைமுருகன் சொன்னார். நாங்கள் கால நேரம் சொன்னோமா? நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோன்னு சொன்னோமா? நாங்கள் லேப்டாப் இத்தனாம் தேதி தரோன்னு சொன்னோமா? நாங்கள் மாணவருடைய கடனை தள்ளுபடி பண்ணுறோன்னு இத்தனாம் தேதி பண்ணுறோன்னு சொன்னோமா? எல்லாருக்கும் மகளிர் உதவி இத்தனாம் தேதி பண்ணுறோன்னு சொன்னோமா? இல்லை கேஸ் மானியம் கொடுக்குறோம் இத்தனாம் தேதி பண்ணுறோன்னு சொன்னோமா? இருக்குது, வெயிட் பண்ணுங்க. இன்னும் 6 மாதத்துல கடைசி 364வது நாள் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுவாங்க, பண்ணுவாங்க, பண்ணாமலாம் போக மாட்டாங்க, பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க.
சப்போ தமிழக அரசு தொடங்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்திற்கும் ஸ்டாலின் பெயர் வந்துட்டு இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கண்டிச்சு விட்டுருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
கண்டிப்பாக இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நீதியரசர், நம்ம மதுரையினுடைய நீதியரசர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்த அடியை கொடுத்தார். இந்த திமுக அரசு வந்து நீதியரசர் கிட்ட
இல்லை, அது நீதியரசர் என்ன ஜாதியை சேர்ந்தவர்?
அவர் பிராமணத்தை சேர்ந்தவர்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படிதான் அவ்வளோதான் போட்டு செம்மறி அடிப்பாங்க.
செம்ம அடி அடிக்கிறாரு. சுவாமிநாதன் ஐயா இருந்தாலும் சரி, வாஞ்சிநாதன் வந்து ஒரு கான்ட்ரவர்சியில இந்த வாஞ்சிநாதனுக்கே ஐயா சுவாமிநாதன் தான் வந்து பெயில் கொடுத்தார் நைட்டு 10:30 மணிக்கு ஸ்டெர்லைட் வழக்கில்.
ஆமாம் ஆமாம், வேல் கொடுத்தவர். ஆமாம்,
அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து CV Shanmugam வந்து ஒரு கேவியட் மனு போட்டார். இதுக்கு முன்பதாக மதுரை பெஞ்சிலேருந்து அந்த ஓரணியில் இதுவா அதற்கான ஓடிபி வந்து பெறக்கூடாதுன்னு சொல்லி, அந்த ஓடிபி பெறக்கூடாதுன்னு சொல்லி மறுநாள் தான் இவர் போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறார்.
தமிழகம். ஆமாம் ஆமாம், அட்மிட் ஆகிறார்.
ஆனா இப்போ இந்த கேவியட் மனு வந்திருக்குது, நாளைக்கு ஐயாவுக்கு கண்டிப்பா என்ன ஆகும்னு தெரியல.
இல்லை, அவர் இப்பயே ஆல்ரெடி நம்ம திரும்ப வந்து மோடி தஞ்சாவூர் வரதா சொல்லிட்டாங்க.
ஆமா
அதனால் முன்கூட்டியே இதெல்லாம் நடக்கும். அவர் மேபி அங்கே முழுசாக முடிஞ்சிருக்காது வேலை, முழுசாக முடியணும்.
சரி.
நான் தான் ஆல்ரெடி சொன்னல, திகார் ஜெயிலில் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக இப்பயே அவர் இங்கே ட்ரைனிங் எடுக்கிறாரு. ஏன்னா 2026க்கு அப்புறம் இந்த மொத்த டோட்டல் திமுகவுடைய அமைச்சரவையுமே எங்கே நடக்கும் அப்படின்னாக்கா சபாநாயகர் உள்பட எல்லாருமே எங்கே இருப்பாங்கன்னா திகாரில் இருப்பாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி அண்ணன் செந்தில் பாலாஜி போய் இவருக்கு இடத்த பிடிச்சி வைப்பாரா?
கண்டிப்பாக. உங்களுக்கு தெரியுமா, செந்தில் பாலாஜியை சுப்ரீம் கோர்ட்டு கேட்ட கேள்வி செந்தில் பாலாஜியை மட்டும் இல்லை, தமிழக அரசை பார்த்து கேட்டான் பாரு ஒரு கேள்வி.
2000 பேரை அக்யூஸ்டா உள்ள சேர்த்துக்கிறாங்க.
2000 பேர் நீ சேர்க்கறனா நீ என்ன நினைச்சிருக்கிற? நீ எப்பதான் கேஸை முடிக்க போற? அப்ப நீ கேஸை வேணும் இழுத்து அடிக்கணும்னு நினைக்கிறியா? 2000 பேர் நாங்கள் எப்போ விசாரிக்கிறது அப்படின்னு. ஏன்னா இதுக்கு எவனுமே வாய் திறக்கல. யாரு? thirumavalavan லேருந்து இதே இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டே கொடுத்தாங்க. என்ன ஸ்டே கொடுத்தாங்க? கவர்னர்களை, அதாவது கவர்னர் வந்துட்டு துணைவேந்தர் நியமிக்க கூடாதுன்னு ஒரு ஸ்டே கொடுத்தோன்னே, ஏ பாத்தியா நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கிட்டோம் பாத்தியா, நாங்கள் எவ்வளோ தௌலத்து பாத்தியா அப்படின்னு.
ஸ்டே கொடுத்தாங்க, வாங்கிட்டோம்.
இதே சுப்ரீம் கோர்ட் தான் இப்போ இந்த தீர்ப்பை சொல்லுது, இந்த தடையை சொல்லுது. அப்போ இதுக்கே எவனுமே பொங்க மாட்டேங்கிறான்.
பொங்க மாட்டுனதை விட இப்போ இந்த கேவியட் மனு வந்து நம்முடைய நீதியரசர்கள் பலத்த அடி போல இப்போ லைவ் நியூஸ்ல ஓடிங்குது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனா இது திமுகவுடைய தொண்டர்களுக்கு அவங்களுக்கே ஒரு சலசலப்பு, நாடா ஆட்சி நடக்குது, அந்த இந்த ஓடிபிக்கு கூட அட போடான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட்டானுங்க பேப்பர்லாம். இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பேம்ப்ளெட் ஷீட்டை தூக்கி போட்டானுங்க.
ஆமாம், ரோட்டில் கிடந்ததுங்க எல்லாமே, கட்டு கட்டாக கிடந்துச்சு.
ரோட்ல கட்டு கட்டாக கிடந்தது. இன்னைக்கு அதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியல. ரோட்ல மட்டும் இல்லை, இந்த காகிதம் வாங்குறப்ப அந்த
எப்படி இவங்க நீட்டுக்கு எதிரான கையெழுத்து வாங்கி குப்பை தொட்டியில் போட்டாங்களோ அது மாதிரி
அதே போல கிடக்குது. இப்ப இது வந்து கண்டிப்பா சொல்றேன், ஒரு மிகுத்த பலத்த ஒரு அடிதான் முதலமைச்சருக்கு வந்து. இதை யாரு வந்து தேர்தல் யுகத்தினுடைய அந்த விமர்சகர் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி தெரியல. குறிப்பாக அண்ணன் சபரீஸ்வரர் தான் நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போது கூட கார் டிரைவரா அன்னைக்கு வந்து சபரீஸ்வரர் வந்து உட்காந்து ஓட்டுன்னு வந்தாரு.
வந்து ஓட்டுன்னு வர்றாரு.
அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
அவங்க 3 பேருக்குள்ளையா, அதாவது முதல்வர், துணை முதல்வர், மருமகன்.
ஆமா, 3 பேருக்குள்ளேயும் முதல்வர், துணை முதல்வர்.
நடுவில் இந்த அம்மா வேற, நானும் வந்துட்டு ஸ்டாலினுக்கு எப்படி நீங்கள் இடம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி அவங்க மனசில் நானும் இடம் பிடிக்கணும்னு சொன்னாங்களே.
யார்? கனிமொழி அக்காவா?
இல்லை கனிமொழி அக்கா நீங்கள் வேற, இவங்கங்க கோயில் கோயிலாக போய் சுற்றி நிற்கிறாங்களே. சேகர் பாபு கூட கார் டோர் திறந்து விடுவாங்க.
எங்க பஞ்சாயத்து பண்றதே அக்கா துர்காதேவி தான்.
அதுக்கு அவங்கள தான் சொல்கிறேன், அவங்க தான் சொல்கிறேன்.
துர்கா ஸ்டாலின் தான் பஞ்சாயத்தே பண்றாங்க. இப்போ சபரீஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து சின்ன பையன், நீ வந்து படம் நடிக்க போயிட்ட, உன்னை வந்து சும்மானா வந்து உன்னுடைய ஆசைக்கோசம் துணை முதலமைச்சர். ஏன்னா அவங்க ஆரம்பத்தே சொன்னாங்கல்ல, நானும் என் பையனும் யாரும் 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 வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு, ஆமா, அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை நடக்குதான்.
ஆமாம், நீ அதுக்கு லாய்க்கு கிடையாது. இல்லை நீ லாய்க்கு கிடையாது, அவ்வளோதான். நீ லாய்க்கு கிடையாது அந்த விஷயத்துக்கு வந்து உதயநிதி லாய்க்கு கிடையாது.
இவரு கேட்கறாராம், எனக்கு இளைஞரணில வந்து எங்க இளைஞர்களை சார்ந்தவங்களும் சீட்டு கொடுங்கன்றாராம். சபரீஸ்வரன் சொல்றாராம், அதெல்லாம் கொடுக்க முடியாது. என்னைக்கு இப்போ கலைஞருக்கு எப்படி கேஎஸ்எஸ்ஆர் இருந்தாரோ அதே போல இவர் வந்து ஸ்டாலினுக்கு சபரீஸ்வரன் தான்.
அந்த மாதிரி
ஏன்னா ஸ்டாலின் நீங்க சொன்னது போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கின்னு சபரீஸ்வரனை கூட முதலமைச்சர் ஆக்குவதற்கு எப்படி சொல்றது, அங்க பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவார்?
செந்தில் பாலாஜி தான் போறாரு சிறைக்கு.
நீங்க வேற. செந்தில் பாலாஜி ஸ்டாலினை சிறைக்கு தள்ளுவாரே தவிர செந்தில் பாலாஜி சிறைக்கு போக மாட்டாரு.
இன்னைக்கு கூட
நீங்க வேற.
எங்க
செந்தில் பாலாஜி கருப்பு குள்ளாங்க, உங்களுக்கு தெரியாது. அந்த இருக்கிற அந்த அமைச்சர்கள்லேயே மிகவும் புத்திசாலித்தனமான கிரிமினலான ஒரு அமைச்சர் இருக்கிறாருன்னா அது செந்தில் பாலாஜி. இன்னைக்கு 40 எம்எல்ஏ அவர் கையில் இருக்கிறாங்க. கொங்கு பெட்டில் இருக்கிற மொத்த எம்எல்ஏ அவர் கையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு கட்சியோட மொத்த பணமும் அவர் கையில் இருக்குது. அவரு சொல்றவர் தான் அடுத்த முதலமைச்சர், அவரு சொல்றவர் தான் வேட்பாளர், அவரு சொல்றவர் தான் அமைச்சர்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ரொம்ப கரெக்டா தான் இருக்குது.
ஆமா,
ஏன்னா செந்தில் பாலாஜி திருடன் சொல்லி ஊரு ஃபுல்லா சொன்னவர் யாரு? ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின்.
அதனாலதான் இவர் காலிலே வந்து விழுந்தாரோ.
இப்போ 2000 பேரை நீ வந்து அந்த குற்ற வழக்கில் சேர்த்து அவனை காப்பாத்துறேன்னு சொன்னாக்கா எதுக்காக நீ காப்பாற்றணும்?
ஐயா எனக்கு
ஏன் நீ நேருவை விட்டல, நேருவை காப்பாத்தினியா?
நீங்க எங்க போனாலும்
கேட்கல. நீ இவர் துரை பொன்முடியை காப்பாத்துனீங்களா?
முடியல.
இல்லை இல்லை. ஆனால் இவனை மட்டும் ஏன் காப்பாத்துறீங்க?
ஓ, இவர் தான் பினாமியோ?
இவர் ஏன் காப்பாத்துறீங்க? ஆமாம், மொத்த சொத்து இன்னைக்கு. ஏன்னா இவர் இப்போ உள்ளே போயிட்டாருன்னா எலெக்ஷன் எப்படி சந்திக்க முடியும்?
கண்டிப்பா. சரி, அப்போ செந்தில் பாலாஜி அவங்க தம்பி அசோக் குமார் அவர் இப்போ வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போறதுக்கு வந்து இவங்க வந்து வழி பிளான் பண்ணிக்கிறாங்களா?
60,000 கோடி யார் எடுத்து கொடுப்பா? அவரும் தான் பிளான் பண்ணியிருக்கிறாரு, கேட்டிருக்கிறாரு, கொடுக்க மாட்டாங்க.
சரி, அப்போ சென்னை இது இப்போ தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ அவருக்கு வந்து பைபாஸ் ஹார்ட் சர்ஜரி பண்றதுக்கு ஹாஸ்பிட்டலே இல்லையா?
இல்லை, பண்ணலையா? அதான் ஹாஸ்பிட்டலே வச்சு பண்ணிட்டாங்களா?
இப்போ அசோக் குமாருக்கும் பண்ணமா, அதனால தான் அவர் வெளிநாட்டுக்கு போக போறாராம்.
ஆ, பண்ணிடுவாங்க, சீக்கிரம் பண்ணிடுவாங்க.
அதனால உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா தடை போட்டுக்குது.
ம்,
ஏன்னா நம்முடைய இந்திய அரசாங்கத்தினுடைய மருத்துவமனையில் இருக்கின்ற அவங்க ஒரு லெட்டர் கொடுத்தாதான் பண்ண முடியும், பரிந்துரை பண்ண முடியும்னு சொல்லி அவங்க நீதியரசரே சொல்றாங்க.
பண்ண முடியும். அது கொடுத்துருவாங்க. ஏங்க அவங்க வந்து ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருக்கு, காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்குது.
என்னங்க நீங்க
இப்போ எல்லாத்தையும் கேட்டால் கொடுத்துட போகிறாங்க. என்னங்க இது பெரிய காவேரி ஹாஸ்பிட்டல் தாங்க சொல்லிச்சு அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவர் வந்து ரொம்ப சிவியர் கண்டிஷனில் செந்தில் பாலாஜிக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தது யார்? காவேரி ஹாஸ்பிட்டல் தானே கொடுத்துச்சு.
சரி அதை விடுங்க. இன்னைக்கு வந்து இருக்கிற கேஸை கண்டிப்பா இது இந்த கேஸினுடைய தீர்ப்பாவது நம்முடைய mkstalin அவர்களுக்கு போயிருக்குமா?
போயிருக்கும், போயிருக்கும், போகாமலாம் இருக்காது.
அப்ப நாளைக்கு காலைல ஃபிளாஷ் நியூஸே வந்து திரும்பியும் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்து இருந்தாகணுமா?
ஆமாம் ஆமாம். நாம் என்ன பண்ணோம், நம்ம தொண்டர்கள்லாம் போயிட்டு முதல்வருங்கிற எடுத்துட்டு வெறும் மருந்தகன்னு போகணும்.
ஆ கண்டிப்பா அந்த அந்த ஒட்டின ஸ்டிக்கர்லாம் கிழிக்கலாம்னு சொல்றீங்களா?
ஏன்னா ஆமாங்க, இப்போது நம்மளது இருக்குல்லங்க, நம்ம மருந்தகம் இருக்குல்ல, அது பேர் என்னங்க? மக்கள் நல மருந்தகம் தானங்க இருக்குது.
ஆமா.
பிரதமர் மருந்தகனா இருக்குது.
இல்லையே,
அப்புறம் நீ மட்டும் நான் நொட்டிக்கிற போயிட்டு முதல்வர் மருந்தகம், எல்லாத்துலேயும் முதல்வர் இல்லைன்னா கலைஞர், வேறு எவனுமே நல்லவன் கிடையாதா?
அப்படிதாங்க.
நல்லவனே இல்லையா தமிழ்நாட்டில் எவனுமே?
அப்படிதான்.
எப்போ பார்த்தாலும் ஊழல்வாதியும் 4 பொண்டாட்டி கட்டணவனுடைய பேர் தான் வைப்பீங்களா எப்பவுமே?
யார் நாள் பொண்டாட்டி thirumavalavan வைக்க மாட்டாங்களா?
அண்ணன் thirumavalavan பேர் வைங்க, தலித் மக்களுக்காக கஷ்டப்படுறாரு அண்ணன் thirumavalavan பேர் வைங்க, ஐயா அது நல்ல கண்ணு பேர் வைங்க, ஐயா சங்கர ஐயா பேர் வைங்க, காமராஜர் பேர் வைங்க. ஏங்க உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இந்த கழிவு நீர் ஊர்த்திக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அம்பேத்கர் பேரை வச்சுக்கிறாருங்க.
ஆமா, கழிவறை அதாவது இப்போ ஆமா காசு கொடுத்து நம்ம பாத்ரூம் போறோம், அது கக்கன் பேர் வச்சுக்கிறாங்க.
கக்கன் பேர் காமராஜர் பேரை வச்சுக்கிறாங்க. ஆமாம், அதுக்கு கக்கன் பேர். ஆமாம். அப்போ எந்த அளவுக்கு இவங்க நம்ம பழைய தலைவர்கள்லாம் எவ்வளோ மோசமாக இவங்க ட்ரீட் பண்ணுறாங்க பாருங்க. இன்றைக்கி நீங்கள் போங்க, எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கு பேர்லேயும் உங்கள் அப்பா பேர் இருக்குது. என்ன சாதனை பண்ணார் உங்கள் அப்பா? நான் கேட்குறேன், வேறு யாருமே இல்லையா தமிழ்நாட்டில்? இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு தான் இன்றைக்கி கங்கை கொண்ட சோழபுரம் இன்றைக்கி எல்லாரும் போய் தேடி போய் பார்க்குறான். இந்த அம்மா கனிமொழி பேசுது, எங்க கங்கையை ஒரு நாள் தமிழன் ஆழ்வான். கங்கை என்னங்க இருக்குது? இந்தியாவில் தானே இருக்குது. அது தமிழன் ஆண்டான்னா, கன்னடம் ஆண்டான்னா, தெலுங்கு ஆண்டான்னா?
அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்க மட்டும் பேசல. இந்த சு வெங்கடேசன் கத்திங்க இருந்தார். என்ன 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 கத்துனாரு?
அதுதான் நான் கேட்கறது. சு வெங்கடேசன் எப்படின்னா, இப்போ ராகுல் காந்தி பேசுறாரு, ட்ரம்ப் ஆதரிச்சு பேசுறாரு, பாகிஸ்தான் ஆதரிச்சு பேசுறாருன்னா ஆச்சரியம் கிடையாது.
ம்.
ஏன்னா அவர் இந்திய தாய்க்கு பிறக்கல, அவர் இத்தாலி தாய்க்கு பிறந்தார்.
சரி.
அதனால இயற்கையாகவே தேசப்பற்று அவருக்கு இருக்காது, இத்தாலி மேலதான் இருக்கும்.
ம். ம்.
அதனால அது வந்து பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
ஆனா சு வெங்கடேசன் எந்த தாய்க்கு பிறந்தாருன்னு தெரியல. ஐயா நீங்க சும்மா இருங்க, இருங்க இருங்க இருங்க, நான் ஃபுல்லாக பேசி முடிச்சிடுறேங்க.
பேசக்கூடாதுங்க. ஏங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படி பேசாதீங்க. நீங்க எப்படி?
இந்த சு வெங்கடேசன் எந்த, சரி அவர் விட்டுடுங்க, அவர் இந்திய தாய்க்கு பிறந்தாருன்னு வச்சுங்க.
ம்.
அவர் தகப்பன் யாருன்னு தெரியல. ஒரு நாள் ட்ரம்ப் இருக்கிற அது பேர் என்ன, அமெரிக்காலேருந்து ஒரு தகப்பன் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்தியாவில் பிறந்துக்கிறேன், நான் இந்திய தாய்க்கு பிறந்துக்கிறேன், இந்திய தகப்பனு பிறந்துக்கிறேன்.
ம். சரி.
எனக்கு நல்லவரோ கெட்டவரோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் எனக்கு பிரதமர்.
ஆ.
பிரதமர் சொல்கிறாரு, ஏங்க நாங்கள் போய் தாக்கணும், இது உண்மை, எந்த தலைவருமே எனக்கு வந்துட்டு உத்தரவு கொடுக்கல.
ம். ம். ம்.
ஒரு பிரதமர் எங்கேயோ போற ஒரு இடத்துல சொல்லுங்க, அவர் எங்க சொல்றாரு? பார்லிமெண்ட்ல சொல்றாரு. பார்லிமெண்ட் தான் இந்திய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல ஒரு பாரத பிரதமர் பேசுறாரு.
ம்.
டேய் பைத்தியக்காரலாம் கேளுங்கடா, எனக்கு எந்த தலைவரும் உத்தரவிடல. நீ போய் ட்ரம்ப்பை கேள, நீ போய் ராகுல போய் ட்ரம்ப்பை கேட்க சொல்லு. டேய் ட்ரம்புக்கு வா, அப்புறம் ராகுல போய் கேட்க சொல்லு. நீ போய் கேளு. நீ என்ன சொல்ற? ஆரம்பிச்சு வச்சது இவரு, முடிச்சு வச்சவரு அவருன்ற. யாரு?
யார் ட்ரம்ப்?
அவர் உங்கூட சொன்னாரா? ட்ரம்ப் உங்கூட சொன்னாரா? இல்லை யாரும் சொன்னா?
ஓ ஓ, அதனால தான் வந்து அவர் அமெரிக்கால பிறந்ததுன்னு சொல்றீங்க.
அதனால தான் நான் கேட்குறேன். ஏன்னா இவர் அமெரிக்கா ட்ரம்ப்பு ட்ரம்ப்பு ட்ரம்ப்புன்னும் போது போயிடு, ட்ரம்ப்பு கீழே போய் வேலை செய்ய, அங்கே இருக்கிற செனட் சபையில் போய் பேசு.
சரி சரி, இவர்
தமிழ் நீ இந்தியாவில் இருந்துக்கின்னு இந்தியாவோட பார்லிமெண்ட்ல நீ ட்ரம்ப் சொல்றதான் கேட்பனாக்கா நீ யாரா? நீ அப்ப நீ யார்? நீ எந்த தாய்க்கு பிறந்த? இந்திய தாய்க்கு பிறந்தியா, அமெரிக்கா தாய்க்கு பிறந்தியா? இந்திய தகப்பனுக்கு பிறந்தியா, இல்லை அமெரிக்கா தகப்பனுக்கு பிறந்தியா? யார் நீ அப்ப? ஒரு பார்லிமெண்ட்ல நீ ஒரு நம்ம இந்தியாவில் வந்து இந்திய சோத்தை தின்னுக்கிட்டு இந்தியாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இந்திய மக்கள் வந்து கொடுக்குற வரி காசுல சம்பளத்தை வாங்கிக்கின்னு நீ அமெரிக்க அதிபர் சொல்றதா உண்மை, இந்திய பிரதமர் சொல்றது தப்புன்னு சொல்றேன்னா உன் பிறப்பு எப்படி சந்தேகப்படும்படியா இல்லையாப்ப?
அவர் கம்யூனிஸ்ட்வாதி.
எந்த வாதியா இருக்கட்டுங்க, கம்யூனிஸ்ட் இந்தியாவது கிடையாதுங்க, வெளிநாட்டு தாங்க கம்யூனிஸ்ட்.
ஓ, அப்பதான் கரெக்டா சொல்லிக்கிறீங்க நீங்க அவர்.
அதனால தான் அவன் வெளிநாடு, அவன் புத்தி அவனுக்கு அப்படி இருக்குது. அவன் எப்பயுமே சைனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவானுங்க, அவன் எப்பவுமே ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவானுங்க.
அப்போ அப்போ இருங்க, அப்போ சு வெங்கடேசன் அண்ணன் வந்து சைனா இது இப்போ வெளி சைனா மேடப்போ உண்மையா பொம்மை.
எங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் ஆளுதோ வெளிநாட்டுக்காரன், வெளிநாட்டு தாய்க்கு பிறந்தவன். ஆமாம், சைனா மேடு அவன். அது உண்மைதான். அது அவன் மட்டும் சைனா மாரி கிடையாது, இன்னொருத்தர் இருக்கிறாப்புல.
யாரு
நான் ஒரு தலித் என்ற போர்வையில் ஒருத்தர் திரிஞ்சு நிற்கிறாப்புல.
யாரு
அவரும் அங்கே கேட்குறாரு, எனக்கு திருப்தி இல்லையா, இது ஆப்ரேஷன் சிந்தூரில் எனக்கு திருப்தி இல்லை. உன் நீ திருப்தியாக இருந்தா இல்லைண்ணா எனக்கு என்ன மீசை முறுக்கு.
யாரு சொல்ற? மீசை முறுக்கா? ஓ, திருப்பி அடி திமிரி ஏழு.
ஆமாம், திருப்பி அடி திமிரியலு அவர் சொல்கிறாரு.
ஆ, இது மாரி சொல்லி சொல்லி தான் இப்போ இது மாதிரி ஆணவ படுகொலை நடக்குது.
நடக்குது.
இன்னொன்று பார்த்தீங்களா, நாடாளுமன்றத்தில் கேட்குறாரு, ஒரு ராணுவ வீரர் கூட சாவலியாம்.
ம்.
அட படுபாவி, இவர்கிட்ட இவருக்கு என்னன்னா இன்னைக்கு அன்னைக்கு நம்ம அபிநந்தன் நம்ம போயிட்டு ஒருத்தர் உள்ள போய் மாட்டிக்கினாரு.
இல்லை இல்லைங்க இவரு ஆமாம்
அது எவ்வளவு பெரிய நம்ம மனசு ஃபுல்லா தாங்கவே இல்லை.
தாங்கவே இல்லை.
அப்படிப்பட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லேயே வந்து அபிநந்தன் அங்கிருந்து பாகிஸ்தானை கூட்டின்னு வந்தோம், ஒரு அடி இல்லாம கூட்டின்னு வந்தோம்.
ஒரு ஒரு அடி இல்லாமல் எப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்டாரோ அப்படியே வராரு.
ஆனா அந்த thirumavalavan என்ன சொல்றாருன்னா, அப்ப ராணுவ வீரர் தான் சாகணுமா?
ஆமாம், அதாவது thirumavalavan ஐ பொறுத்த வரைக்கும் இந்திய இராணுவ வீரர்கள் செத்து மடிய வேண்டும், இந்தியா பாகிஸ்தானின் அடிமையாக வேண்டும், இந்தியா அமெரிக்காவின் அடிமையாக வேண்டும், இந்தியா சைனாவுடைய அடிமையாக வேண்டும்.
ம். ம். ம்.
இங்கே ஒரு இஸ்லாமிய சகோதரர் பிரதமராக வர வேண்டும்.
ம்
இங்க இருக்கக்கூடிய ஆரிய படையெடுப்புன்னு சொல்லுவார் இல்லையா, ஆரிய படையெடுப்புன்னு.
ம்
ஆரிய படையெடுப்புனால தான் இதெல்லாம் நடந்ததுன்னு. அப்ப முகலாய படையெடுப்புல எதுவுமே நடக்கலையா? ஆரிய படையெடுப்புல தான் எல்லாம் கொல்லப்பட்டார்களா?
ம்
முகலாயர் படையெடுப்பு யாருமே கொல்லப்படலையா?
ம்
இதெல்லாம் அதாவது நீங்க பேசுங்க thirumavalavan அவர்களே, நான் உங்களை தப்புன்னு சொல்லலை. அதான் திரும்ப சு வெங்கடேசன் சொன்னதுதான் இவருக்கும் சொல்றோம். நீ இருப்பது இந்தியாவில், நீ திங்கிறது இந்தியாவில், நீ தங்குறது இந்தியாவில், நீ நாங்க கொடுக்குற வரி பணத்தில் நீ வாங்கிட்டு நீ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, பாகிஸ்தான் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக, பாகிஸ்தான் பிரதமருக்கு ஆதரவாக நீ பேசுறேன்னு சொன்னா ஒரு பார்லிமெண்ட்ல அவர் பேச்சை பாருங்களேன். ஆபரேஷன் சிந்தூர் அவன் ஏன் வந்தான், எப்படி வந்தான், முதல்லயே தடுத்திருக்க வேண்டாமா? இருங்க அவர் இல்லை.
சரி சரி, நான் இன்னொன்னு கேட்குறேன். அங்க வந்து அந்த குதிரை ஓட்டி வந்து இஸ்லாத்தை சேர்ந்தன்னு சொல்றாரு. அப்ப செத்து போனால இந்துவாச்சே, இந்த செத்து போன பத்தி ஏன் பேசலையே thirumavalavan?
இல்லை, அதைத்தான் அவர் அன்றைக்கே சொல்றாரு. என்னன்னு தேடி தேடி சுட்டாங்களாம், இதெல்லாம் நாங்கள் நம்பும்படியா இல்லைன்னு. ஏன்னா எதிர்த்து கேள்வி கேட்க துணிவில்லாத ஒரு கூட்டத்தில் அவர் இருக்கிறாருங்க. இங்கே 63 பேர் செத்தான், 64 பேர் கள்ளச்சாராயத்தில் செத்தான், அவருடைய பகுதியில் தான் செத்தான்.
ஆமா, பகுதியில செத்தான்.
அதையே கேட்க துணிவில்லாத அடிமை 2 சீட்டு பிளாஸ்டிக் சேரு,
எப்படிங்க அடிமன்றீங்க? என் கண்ணார பாத்துங்க, இங்கதான் பிளாஸ்டிக் சேரு. ஆனா நம்ம பாரத பிரதமர் வந்தாரு, அங்க நல்ல குவாலிட்டியான
குவாலிட்டியான சேரு பக்கத்தில் உட்கார வச்சு நல்லா அங்கே உங்களுக்கு தெரியுமா, அங்கே மட்டும் அவர் மீசி முறுக்கவே இல்லை.
தேக்கு மரத்துல செஞ்ச சேர்ல உட்கார வச்சாங்க. அது எப்படி கண் குளிரா பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம் தான்.
அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? மீசி எப்படி வச்சுருந்தார்?
அப்படியா?
அம்மா நீங்கள் பாருங்களா, அதெல்லாம் அதில் மற்ற இடத்துலலாம் அப்படி இருப்பார்.
ஆனா எங்க
ஆனால் அந்த இடத்துல ஐயா ஐயா
ஆனா எங்க அண்ணன் அமைச்சர் எல்முருகன் எப்படி உட்கார்ந்தாரு பாத்தியா கம்பீரமா? அப்போ இந்த எல்முருகனையும் ஒரே சமுதாய சேர்ந்தவங்க தான்.
2 பேரும் சமுதாய சேர்ந்தவங்க தான்.
இவரை பார்த்து இவருக்கு வெக்கமா இல்லையா? நம்ம வந்து இன்னைக்கு தொடர்ந்து ரெண்டாவது முறை அமைச்சர் பதவியில அண்ணன் இருக்கிறாரு.
ஆமாம் இருக்கிறாரு.
இப்ப இவங்கெல்லாம் பாரு, இன்னும் அறிவாலயத்தினுடைய அடிமையா தான் இருக்கிறாங்க. ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு
இல்லை, இனிமேவும் இருப்பாங்க. இனிமேல் அவங்களுக்கு என்ன தெரியுமா, பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும்.
பாஜக உள்ள வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் பாஜக உள்ள வந்துன்றீங்க.
இதுலயே இவனுங்க சொல்லி சொல்லி சொல்லியே இன்னைக்கு பாஜக 4 சீட் 40 சீட் ஆகும் போது 3% 12% ஆயிடுச்சு. இவங்க இன்னும் அது 12ங்கிறது அடுத்த தேர்தல் 22 ஆகும். இவங்க நீங்க சொல்லுங்கிறேன், நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பாஜக விமர்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மக்களிடையே பாஜக மேல ஒரு அனுதாப அலை வரத்தான் செய்யும். ஏன்னா சொல்றவன் நல்லவன் கிடையாது, சொல்றவன் அந்நிய கைக்கூலி, தேச விரோதி, தேச துரோகி.
கைக்கூலி
என்னைக்கு நீ இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு ராணுவத்துக்கு சப்போர்ட் பண்றியோ, ஏங்க அவன் சொல்றான் ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டனா கூட நாம என்னங்க சொல்லுவோம், நம்ம வீட்டில் நம்ம புள்ள தப்பு பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், வெளியே போய் என் புள்ள தப்பு பண்ணிடுச்சு, என் புள்ள தப்பு பண்ணிச்சுன்னு நம்ம தம்பட்டம் அடிப்போம்.
அது சொல்ல மாட்டோமா?
கூடியமான வரைக்கும் நம்ம அவனை திருத்தி காப்பாற்றி வெளியே சொல்லாம தான் பார்ப்போம். அவன் தான் உண்மையான தாய், உண்மையான தகப்பன்.
ஆமா.
ஆனால் இங்கே பாரு, என் புள்ள எப்படி பண்ணிச்சு பாரு, என் புள்ள எப்படி படிச்சு, இந்த மாதிரி ஒருத்தன் ஒரு தகப்பன் ஒரு தாய் சொல்றானாக்கா அது எப்பேற்பட்ட ஒரு அவகரமான செயல் அது.
சரி, நீங்க இன்னொரு விஷயத்த பாத்தீங்களா? நம்ம ஆ ராசா மான் போல துள்ளி துள்ளி குடிச்சு வந்தாரு. ஏன் கூட இருந்தாரு?
அவர் அதாங்க, அவர் எப்படின்னா சபாநாயகர் ஆயிடணும், அந்த இருக்கையில போய் உட்காந்துடணும், அந்த இருக்கையை பர்மனண்டா இருக்கணும்.
ஆமா, அந்த ஒரு செகண்ட், அந்த ஒரு இங்கதான் ஒரு சேர் தர மாட்டாங்க, அந்த சேரை தராங்கன்ட்டு.
தரப்படுறாங்க அந்த சராஜ் உட்காரலாம்.
இதை பாருங்க, இவரும் வந்து பட்டியலின சமுதாய சேர்ந்தவர் தான்.
சேர்ந்தவர் தான்.
ஆனா அங்க பாருங்க, நம்முடைய பாரத பிரதமர் மோடியின் அரசு எந்த சேரை கொடுக்குது பாருங்க.
ஆமா,
அறிவாளி வாசல்ல குடுப்பியா?
நீ குடிப்பியா இங்க? நீ அப்பாவை இறக்கிட்டு ஒரு நாள் நீ உக்காரு, ஒரு நாள் நீ உக்காரு சொல்ல முடியா?
ஆமா, உட்கார முடியுமா? அந்த அம்மையாரே தனபாலுக்கு கொடுத்தாங்க, அவரும் வந்து பட்டியலை சேர்ந்தவர் தான் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. ஆமாம், பட்டியலத்தை சார்ந்தவர். அது கூட அந்த அம்மையார் ஏன் கொடுத்தாங்கன்னா அதை சொல்லணும்.
இன்னைக்கு
அம்மா என் வீட்டுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்கம்மா, அம்மா என் ஃபங்க்ஷனுக்கு எந்த அமைச்சரும் வரமாட்டேங்கிறாருமா, நான் எதனா ஒரு நலத்திட்டம் பண்ணால் எந்த அமைச்சரும் வரமாட்டேங்கிறாங்கம்மா, என் வீட்டுக்கு வந்து சாப்பிட கூட மாட்டேங்கிறாங்க.
ஆமா
அப்படியா, எல்லாருக்கும் நீ சாப்பாடு போகிற அளவுக்கு நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபரை சபாநாயகராக்கி எல்லாரும் கை கும்பிட வச்சாங்க.
பண்றேன். ஆமா சரி சரி, இந்த thirumavalavan கத்தி கிடக்கிறாரு, எனக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி இல்லையா, நான் முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு கத்துறாரு.
அவங்க தலைவி. அதே போல தான் என் பாரத பிரதமரும். ஆகு நீ அடிமையாக இருந்தா எப்படி ஆகுவ?
சரி, இவர் கத்துறாரு, இவர் ராசா கோசம் குரல் கொடுக்குறான்ல, ராசாவுக்கு தகுதி இருக்குது இல்ல, எல்லா தகுதியும் ராசாவுக்கு இருக்குது.
ம் இருக்குது இருக்குது, எல்லா தகுதியும் இருக்குது.
எங்க நீங்க அந்த தகுதியை சொல்றீங்க, நீங்க கம்முனுங்க, நீங்க வேற.
ஏ அந்த தகுதியும் இருக்குது, இதுக்கு மேல என்ன தகுதி வேணும்?
நான் அந்த தகுதிக்கு உள்ள அந்த தகுதி உள்ள போல அதுக்கெல்லாம் போகாதீங்க.
ஏ நீங்க வேற.
thirumavalavan வந்து ராசாவை பார்த்து, இதுல முதலமைச்சரை பார்த்து ராசாவுக்கு ஒரு நல்ல தகுதியா கொடுங்க, உள்ள வந்து அவர் வந்து எப்படி சொல்றது, அவரும் வந்து கண்டிப்பா சிறைக்கு அந்த இப்போ 2Gயினுடைய ஸ்பெக்ட்ரம்.
ம் அதாங்க நானும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு ஒன்றா வெளியே வரும்போது ஒன்றா சால்வை போட்டு வரவேற்றவர் தாங்க. அதெல்லாம் mkstalin கோச்சிக்க மாட்டாருங்க. நீங்கள் பேசுங்க.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா mkstalin உள்ள போவாரு.
அந்த கட்சிக்கார யாரும் கோச்சிக்க மாட்டாங்க. நம்ம பேசுறது தப்புன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. கரெக்டாக தான் பேசுகிறாங்க இந்த பசங்க, நடந்தது தான் பேசுகிறாங்க. அதனால் நீங்கள் பேசுங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அவருக்கு. ஆர் ராசாக்கு தாராளமாக அவருக்கு கொடுக்கலாம், துணை முதலமைச்சர் ஆகலாம் அவரை.
பாவம் அவங்க மனைவி கூட இறந்துட்டாங்க, பாவங்க, அவர் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாருங்க.
என்னங்க நீங்கள்?
அதனால ஆர் ராசா துள்ளி கொண்டு போய் அங்க உட்கார்றாரு.
சரி, அவங்க மனைவி
உட்கார்ந்த உடனே என்ன பேசுறாரு, மத்திய அரசினுடைய உளவுத்துறை கெட்டு போயிருக்குதான், உளவுத்துறையா கவனிக்கலன்னு பேசுறாரு.
ம்
அந்த ஆளுக்கு ஒரு புத்தி இருந்தா தமிழகத்தினுடைய உளவுத்துறையை பார்த்து பேசணும்.
இல்லை இல்லைங்க, இவனுக்கு எப்பவுமே எப்படி தெரியுமா, இந்த குரூப் இருக்குது, இந்த அதாவது இந்த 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 குரூப் பேர் என்ன, நம்ம ஒரு பேர் வைக்கணுமா?
டெய்லி 10 கொலை நடக்குது.
இந்த thirumavalavan இவங்க எல்லாரும் சேர்த்து நம்ம ஒரு பேர் வைக்கணும்.
என்ன பேர் வைக்கலாம்? சோப்பு டப்பா குரூப்பா?
சோப்பு டப்பா குரூப்பு அது வேணாம், சோப்பு டப்பா அவமானப்படுத்தாதீங்க. வேறு எதனா ஒன்று சொல்லுங்கள். வேறு எதனா ஒன்று ரொம்ப அப்படியே மரியாதை அதிகம் ஏதோ ஒன்று வைக்கணுங்க இவனுக்கு பேர் வச்சு. இந்த குரூப்பே அப்படிதான், தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் 9 ஓட்டையை மூடிடுவாங்க. எப்படி 9 ஓட்டையும் உடம்புல இருக்கிற 9 ஓட்டும் அதுவே லாக் ஆகிடும்.
9 ஓட்டி லாக் ஆயிடும்.
ஏன்னா அது பழக்கப்பட்டுட்டாங்க அவங்க.
ஓகே,
அது ஆரம்பத்துலேருந்தே அந்த பழக்கம் அவங்களுக்கு வந்துருச்சு. தமிழ் ஆமாம், குஜராத்லேயோ வட இந்தியாவில எதனா நினச்சா 9 தாரம் அப்படி கிழிச்சின்னு தொங்கும் அவங்களுக்கு.
குஜராத்லேயோ இல்லை வட இந்தியாலேயோ.
பெருசு பெருசாகிடும் ஓட்டை, இருக்கிற ஓட்டை கூட பெரிய ஓட்டையாயிரும் அந்த மாதிரி. அப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, தமிழ்நாடு என்பது நீ எங்கே எக்கேடு கெட்டு குட்டி சவரா போ, கொலை நடந்தா என்ன, கற்பழிப்பு நடந்தா என்ன, ஏன்னா அதெல்லாம் கேட்க மாட்டேன். நான் மோடியை தான் கேள்வி கேட்பேன், நான் உத்தரப்பிரதேச தான் கேள்வி கேட்பேன், நான் குஜராத் தான் கேள்வி கேட்பேன்.
ஆமா,
ஏன்னா நான் தமிழ்நாட்டில் பிறக்கலை, நான் பல ஊருக்கு பிறந்துக்கிறேன்.
பொறுக்கல.
எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஆடுதோ ஏங்க
நீங்க நீங்க மொத்தாந்தரமா எல்லாரையும் சொல்றாதீங்க. எல்லாம் எங்க அதுலயே வந்து அமைச்சர்கள்லாம் நல்லா நல்லா நல்ல அமைச்சர்லாம் இருக்கிறாங்க.
எங்க எந்த எந்த கட்சியில்?
திமுக கட்சியில் தான்.
ஏங்க என்னங்க அப்படி உலகமாக பொய்யாகுதுங்க நீங்கள் பேசுறது.
ஏங்க நான் பொய் சொல்றேங்க.
நல்ல அமைச்சர் எந்த அமைச்சர் ஒருத்தர் சொல்லுங்க.
ஏங்க நீங்க வேற
எல்லாரும் ஜாமீன்ல இருக்கிறாங்க.
நேத்து கூட கே நேரு பாவம் கவின் மேட்டர்ல வந்துட்டு பாவம் அழுதுட்டு வாய் திறக்காம போயிருக்கிறாரு.
கவின் எங்கே போகணும்? கவின் மேட்டுக்கு இவர் எங்கே போகணும்?
கே நேரு போ அங்க கீதா ஜீவன் வரல.
கீதா ஜீவன் தாங்க போயிருக்கணும். இல்லைன்னா இவர் போய் அனிதா ராதாகிருஷ்ணன் போயிருக்கணும். ஏன்னா அது வந்து தூத்துக்குடி மாவட்டம்.
எங்க தூத்துக்குடிக்கும் திருச்சிக்கும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? 3 கிலோமீட்டர் தானே இருக்குது.
இது என்ன? ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தான்.
கீதா ஜீவனுக்கு வந்து 300 கிலோமீட்டர் இருக்குதுங்க.
300 கிலோமீட்டர் இது.
இவருக்கு அவர் பேர் என்ன, அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து 4 கிலோமீட்டர் இருக்குது.
நேருக்கு வந்து 400 கிலோமீட்டர் தான், வர்றதுக்கு லேட் ஆகும்.
கே நேருக்கு 3 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அதனால ஒருவேளை கிட்னி உயிரா இருந்தா கிட்னி எடுக்க போயிருப்பாரோ.
இவங்க எல்லாருமே thirumavalavan பிளாஸ்டிக் சேர் குத்தவங்க தானுங்க. இவங்க எப்படிங்க அந்த டெத்துக்கு போவாங்க? என்னங்க பேசுறீங்க நீங்கள்? அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே thirumavalavan பிளாஸ்டிக் சேர் குத்தவங்க, புரியுதுங்களா?
ம் ம்
அப்படி இருக்கும்போது எப்படி கவின் டெத்துக்கு போவாங்க? அவங்க ஜாதி பார்க்க மாட்டாங்களா?
ஓ, இதுலயும் ஜாதி பாக்குறாங்க கீதா ஜீவன், இதுலயும் ஜாதி பாக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அமைச்சர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க. அவங்க அமைச்சர்கள் எல்லாருமே ஜாதி பார்ப்பாங்க.
அதான்
ம்.
அதையே அண்ணன் thirumavalavan கேட்க மாட்டேறாரு.
ஏங்க நான் தான் சொல்கிறேன்னாக்க, நோட்டுக்கும் சீட்டுக்கும் அடிமையாக இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? பார்க்க மாட்டார் அதெல்லாம்.
இதுவும் வந்து காவல்துறை தான் கொலை செஞ்சிருக்கிறாங்க.
ம்
அப்போ அஜித் வந்து காவல்துறையால் கொலை செஞ்சிருக்க சாரி கேட்டாரு.
ம் கேட்பார்.
இதுக்கு முதலமைச்சர் சாரி கேட்பாரா?
கேட்கணும்னா டெய்லி கேட்கணும். டெய்லி 100 சாரி கேட்கணும். 100 இல்லை 1000 சாரி கேட்கணும். தமிழ்நாடு மக்களுக்கு எல்லா நம்பருக்கும் ஃபோன் பண்ணி சாரி சாரி சாரி.
நான் உங்கள் அதான் இது
இனிமே இவர் முக சாரி ஸ்டாலின்னு சொல்லணும். எப்படி?
முக சாரி.
முக சாரி ஸ்டாலின்.
ஓ அப்படியா,
ஏன்னா டெய்லி சொல்லணும். ஒரு கையாலாகாத அமைச்சர்கள், கையாலாகாத நிர்வாகம்.
சரி. ஆனா ஒண்ணு, நீங்க சொல்றதை பார்த்தா 2026 கூட கோபாலபுரத்தை இழுத்து மூடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுக்கான ஏன் அதனால தாங்க இந்த வைத்தறிச்சலில் வந்துட்டு ஓபிஎஸ் இங்கே வந்துட்டாரு, தேமுதிக வந்துருச்சு, பிஜேபிக்கும் அவங்களுக்கும் முட்டிக்கிச்சு.
கண்டிப்பா மூடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படியாவது இந்த கூட்டணியை உடைச்சி அதன் மூலமாக வந்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சு திரும்ப சீட்டில் உட்காரலான்னு பார்க்குறாங்க.
வாய்ப்பு இல்லை ராஜா.
வாய்ப்பு இல்லை ராஜா. திரும்பவும் சொல்கிறோம், நீ என்ன குட்டிக்காரன் அடிச்சாலும் சரி, இந்த கூட்டணி உடையாது. இந்த கூட்டணி தான் உங்களை காவு வாங்க போகிற கூட்டணி.
ஆனா பாவம் vijay நினைச்சாதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது தலைவரை.
அவெல்லாம் ஒரு ஆளுன்னு நீங்கள் வேற வேற யாருன்னா நல்லவனை பற்றி பேசுங்க.
ஏங்க அவர் பாவம், அவர் சொத்து போயிடுச்சு.
அவன் கோடி ஸ்பெயின் கோடிங்க. ஸ்பெயின் கோடி பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமா,
ஸ்பெயின் கோடி அவன் கோடி ஒரே மாதிரி இருக்கும்.
அவர் அந்நிய கை குள்ளிட்டு தான் விடுங்க.
இவன் ஒரு அந்நிய கை கூலிங்க இவன்.
இவர் வந்து நடுத்தூர்ல நிக்க போறாருன்னு நினைக்கிறேன். பாவம் படத்தையும் விட்டுட்டு காசையும் விட்டு அந்த ப்ரூஸ்லி ஆனந்தன்.
என்னங்க பேசுறீங்க நீங்க?
ஏங்க நீங்க வேறங்க, ஒரு சீட்டு வர மாட்டாருங்க.
இருங்க, சீட்டு வரமாட்டாருன்னு தெரியுங்க. இவருக்கு இதை விட 3 பணம் வருதுங்க அங்கேருந்து.
அப்படியா?
இல்லைன்னா எதுக்கு 200 கோடி படத்தை விட்டுட்டு இங்கே வராரு?
ஓ
என்னங்க நினைக்கிறீங்க நீங்க? இதை விட 200 கோடி விட 3 மடங்கு பணம் அவருக்கு அங்கேருந்து வருது. எதுக்கு? ஏங்க நீங்க பாக்குறீங்களா, அவர் இந்து பண்டிகை எதனா வாழ்த்து சொல்றாரா?
சொல்ல
கிறிஸ்தவ பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுவார், முஸ்லீம் பண்டிகைக்கு போய் உட்காந்து குள்ளா போட்டு கஞ்சி குடிப்பார்.
இஸ்லாக் குல்லா போட்டு எல்லாருக்கும் கஞ்சி குடிப்பார்.
இப்போ மாரியம்மன் திருவிழா நடக்குது இல்லை, ஏதாவது ஒரு திருவிழா இவங்க தொண்டர்கள் நான் கேட்குறேன், இந்த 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 சேனல் மூலமாக கேட்குறேன்னு வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு பெரிய திருவிழாவில் உங்கள் விஜயை கூட்டு வந்து கூழ குடிக்க சொல்லுங்கடா பார்க்கலாம், நான் சேர்ந்துறேன்டா உங்கள் கட்சியில் இழிப்பார்.
ஆமா கண்டிப்பா குடிப்பாருங்க. இப்ப சொல்லிட்டீங்களா?
ஒரே ஒரு மாரியம்மன் கோயில் திருவிழா, சமயபுரம் மாரியம்மன் இருக்குது, எவ்வளோ கோயில் மாரியம்மன் கோயில் இருக்குது, ஒரே ஒரு கோயிலில் vijay போய் கூழ் குடிக்க சொல்லு.
சரி vijay, சரி vijay வந்து கூழ் குடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப சொல்லிட்டீங்களே நீங்க மீடியால, கண்டிப்பா கண்டிப்பா குடிப்பாரு.
நான் vijay வந்து vijay கூழ் குடிக்க சொல்லுங்க. ஆமாம் குடிக்க சொல்லுங்க.
என்ன நீங்க சபதம் என்ன எடுத்துங்க?
நான் என்ன இப்போ vijay வந்து கூழ் குடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், அரசியலோடைய, அதாவது நான் ஒரு தேர்தல் அரசியலில் நான் ஒரு மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறேன். தேர்தலே நான் நிற்க மாட்டேன், கவுன்சிலர் தேர்தலில் கூட நான் நிற்க மாட்டேன்.
ஐயா விஜயண்ணா தயவு செய்து போய் கூழு குடிங்க, எங்க அண்ணன் கண்ணார பார்க்கட்டும்.
குடிக்க மாட்டாருங்க, நல்லா நம்பிக்கை இருக்கு. குடிக்க மாட்டார்.
அப்படியா?
கொடுத்தாருன்னா பணம் வராதாங்க. வந்து இவர் போய் கூழை குடிச்சாருன்னா என்ஜிஓலேருந்து வர பணம் அவருக்கு கட் பண்ணுறாங்க.
எங்க இருக்கு? கிறிஸ்துவ மிஷினரிலாம் கட்
ஆமாம், கட் பண்ணுறாங்க, பணம் வராது. அதனால் அவர் கண்டிப்பாக வந்து கூழ்லாம் குடிக்க மாட்டார். கடைசி வரைக்கும் கேக்கும் கஞ்சியும் தான்.